கடவுள் முருகனின் ஆசியோடு இன்று உங்களுக்கு எல்லாம் நன்மையாக அமையட்டும். கந்த சஷ்டி விரதம் தீபாவளி பண்டிகைக்கு பின் வரும் ஆறு நாட்கள் நடைபெறுகிறது. திருச்செந்தூரில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டாலும் மற்ற தலங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த ஆறுமுகனுக்கு உரிய விரதங்களுள் மிக முக்கியமானதாக சொல்லப்படுவது கந்த சஷ்டி விரதம். குறிப்பாக குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் கந்த சஷ்டி விரதம் இருந்தால் முருகனே குழந்தையாக அவதாரம் செய்வார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இதைத்தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பை கருப்பையில் வரும் என்று பழமொழியாக கூறுவார்கள். முசுகுந்த சக்கரவர்த்தி வசிஷ்ட முனிவரிடம் இவ்விரதம் பற்றி கேட்கும் எழுபது பர்சன்ட்டுக்கு அதிகமானவர்கள் சப்ஸ்கிரைப் லைக் செய்வதில்லை. நல்ல விஷயங்களை தருபவர்களுக்கு ஆதரவு தாருங்கள். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு அதிகம் ஆதரவு இருக்கிறது. எங்களின் உழைப்புக்கு சிறிதளவாவது கருணை காட்டுங்கள். கருணை உள்ளம் கொண்டவர்கள் அனைவருமே தெய்வத்திற்கு நிகரானவர்கள். சப்ஸ்கிரைப் லைக் செய்து ஒரு நிமிடத்திற்கு மேல் உள்ள வீடியோவை சேனலுக்குள்ளே போய் பாருங்க. விரதம் பற்றி கேட்டறிந்து கடைபிடித்து பெரும் பயன் அடைந்தாராம். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்ட பலரும் கடைபிடித்த விரதம் இது. வேண்டுவன யாவும் தரும் இந்த விரதத்தை எப்படி கடைபிடிப்பது? கந்த சஷ்டி தினம் முதல் சூரசம்ஹாரம் வரை மிக எளிமையான சைவ உணவினை குறைந்த அளவில் உட்கொண்டு எப்போதும் முருகனின் சிந்தனையிலேயே விரதம் இருங்கள். பொதுவாக விரத தினங்களில் மக்கள் சைவமாக இருந்தால் போதும் என்று எண்ணிக்கொண்டு பலகாரங்களை விருப்பமாக உண்ணுகின்றனர். ஆனால் விரதத்தை நியமத்தோடு கூடியதாக இருப்பதே முழு பலனை தரும். கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள் மதியம் உச்சி வேளையில் ஒரு பொழுது மட்டும் பச்சரிசி உணவு தயிர் சேர்த்து உண்ண வேண்டும். காலை மற்றும் இரவில் பால், பழங்கள் மற்றும் சாப்பிடலாம். ஆனால் வயோதிகர்கள், நோயாளிகள் ஆகியோர் விரதத்தின் போது அவரவர் உடல்நிலைக்கு தக்கபடி நடந்து கொள்ள விதிவிலக்கு உண்டு. காலை மாலை ஆகிய இருவேளையும் நீராடுவது நல்லது. காலை மாலை வழிபாட்டின் போது அவசியம் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வதோ அல்லது கேட்கவோ செய்ய வேண்டும். ஆறு நாட்களும் அருகிலுள்ள முருகன் கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வதும் கந்த புராணத்தை கேட்பதும் அவசியம். மலை கோயிலாக இருப்பின் காலையிலும் மாலையிலும் முருகனுக்குரிய துதிகளை மனதில் ஜெபித்தபடியே கிரிவலம் வருவது நன்மை தரும். சூரசம்ஹார தினத்தன்று அதிகாலையில் எழுந்து நீராடிவிட்டு அவரவர் வழக்கப்படி நெற்றிக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் இட்டுக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் வழக்கமான இடத்தில் திருவிளக்கினை ஏற்றி குலதெய்வத்தை மனதார கும்பிடுங்கள். பிறகு சஷ்டி விரதம் இருந்ததன் பலன் கிட்ட அருள வேண்டும் என்று பிள்ளையாரிடம் மனதார வேண்டுங்கள். அடுத்து உங்கள் வீட்டில் உள்ள முருகன் படம் அல்லது சிறிய முருகன் விக்கிரகத்தினை எடுத்து கைகளில் வைத்துக்கொண்டு ஆறு முகனை அகமொன்றி கும்பிட்டு அன்போடு எழுந்தருள வேண்டுங்கள். பின் உங்கள் வசதிக்கு ஏற்றபடி சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஜவ்வாது போன்றவற்றால் முருகனின் படம் அல்லது விக்கிரகத்திற்கு பொட்டு வைத்து பூ போட்டு அலங்கரியுங்கள். பூஜைக்கு உரிய இடத்தில் கோலமிட்டு அதன் மீது விக்கிரகம் அல்லது படத்தினை வைத்து தீபம் ஒன்றினை ஏற்றுங்கள். ஊதுபத்தி, சாம்பிராணி போன்றவற்றை புகையச் செய்து நறுமணம் கமலச் செய்யுங்கள். மனம் முழுவதும் அந்த மயில் வாகனனையே நினைத்தபடி கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், கந்தர் அனுபூதி, சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற உங்களுக்கு தெரிந்த துதிகளை சொல்லுங்கள் அல்லது கேளுங்கள். ஏதும் இயலாதவர்கள் கந்தா சரணம், முருகா சரணம், கார்த்திகை பாலா சரணம் என்று உங்களுக்கு தெரிந்தபடி சரணங்களை சொல்லுங்கள். முன் செய்த பழிக்கு துணை முருகா என்னும் நாமம் என்பார் அருணகிரிநாதர். முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரத நாட்களில் முடிந்தவரை ஓம் முருகா என்று ஜபித்தது நன்மை தரும். நிறைவாக தீப ஆராதனை காட்டிய பின் இயன்ற நைவேதனம் செய்யுங்கள். பாலும் பழமும் இருந்தாலும் போதும். எளியோர்க்கும் எளியோனான கந்த கடவுள் அன்போடு அளிப்பதை ஏற்றருள்வான். ஆனால் முழு மனதோடு செய்வது மிகவும் முக்கியம். அன்று மாலை ஒரு சிலர் முருகப்பெருமான் சூரனை வதம் செய்த கோலத்தை தரிசனம் செய்துவிட்டு திருச்செந்தூரில் கடலில் நீராடுவர். மற்ற ஊர்களில் அவரவர் வீட்டிலோ இதர நீர்நிலைகளிலோ நீராட வேண்டியது அவசியம். அன்று இரவு பக்கத்தில் உள்ள முருகன் கோயிலுக்கு போய் தரிசனம் செய்து முடிந்தால் மாவிளக்கு போடுங்கள். பச்சரிசி சாதம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். வேறு சிலரோ மறுநாள் முருகன் கோயில்களில் நடக்கும் பாவாடை நெய்வேத்தியம் தரிசனம் செய்த பின்னரே சாப்பிட வேண்டும் என்றும் கூறுவது உண்டு. வேலவன் அருளால் மணப்பேறு, மகப்பேறு, நல்வாழ்வு, ஆரோக்கியம், ஆயுள், புகழ், செல்வம் என்று நீங்கள் வேண்டிய யாவும் நிச்சயம் கைகூடும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. நிம்மதி, சந்தோஷம், உற்சாகம் வாழ்வில் நிறையும். நம் பிறவி பிணி நீங்கி முருகன் அருள் எப்போதும் துணை நிற்கும். சஷ்டியில் சண்முகன் தரிசனம். ஆறு என்ற எண் முருகப்பெருமானுடன் மிகவும் தொடர்புடையது. அவனது திருமுகங்கள் ஆறு. கார்த்திகை மாதர அறுவரால் வளர்க்கப்பட்டவன். அவனது மந்திரம் ஆறு எழுத்து நம குமாராய் அல்லது சரவணபவ. அவனது இருப்பிடம் அறுபடை வீடுகள். அவனுக்குரிய விரத நாட்களில் சஷ்டி விரதம், மகாஸ்கந்த சஷ்டியின் ஆறாம் நாள் சூரசம்ஹாரம் என இப்படியாக பல விஷயங்கள் ஆறுமுகனுடன் தொடர்புடையன. சஷ்டி என்பது வளர்பிறை அல்லது தேய்பிறையின் ஆறாம் நாளாகும். இதற்கு சஷ்டி திதி என்று பெயர். இத்திதிக்கு நாயகனாகவும் இத்திதியை குறித்த விரதத்துக்கு முக்கிய தெய்வமாகவும் விளங்குபவன் அப்பன் முருகப்பெருமான்.
சுப்பிரமணியருடைய மாலா மந்திரத்தில் சஷ்டி பிரியாய என்னும் மந்திரம் இடம்பெறுகிறது. சஷ்டி எனும் திதியில் விருப்பமுள்ளவன் என்றும் சஷ்டி தேவியை விரும்புவன் என்றும் இதற்கு பொருள். ஒரு நாளைக்கு உரிய ஆறு கால வழிபாடுகளுள் ஆறாவதாக விளங்குவது அர்த்தஜாம பூஜையாகும். சஷ்டிபதி என்றால் இந்த வேதையில் அர்ச்ச ஜாமத்தில் செய்யப்பெறும் வழிபாட்டில் மிகவும் விருப்பம் கொள்பவன் என்றும் பொருள். திருவிடைக்கழி திருத்தலத்தில் குரா மரத்தடியில் முருகன் பூஜித்த பத்ரலிங்கத்துக்கு தினமும் அர்ச்ச ஜாமத்தில் முதலில் பூஜை நடைபெற்று பின்னரே மூலஸ்தானத்தில் வழிபாடு செய்வர். ஓம் சரவணபவ என்று கூறும் தத்துவம். சேனானி நாம் அகம் ஸ்கந்த, படைத்தலைவர்களுக்குள் நான் ஸ்கந்தன் என்றார் கண்ணன். கீதையில் சூரபத்மாதியார், சிங்கமுகாசுரன், தாரகாசுரன், கிரௌஞ்சாசுரன் ஆகியோர் பரமசிவ பக்தர்களே. அவர்கள் சாகா வரம் வேண்டினர். அந்த வரம் அந்த வரம் கிடைக்காமல் போகவே சிவனின் மறு அவதாரத்தால் அழிவை வேண்டினர். அது கிடைத்தது. சிவன் தங்களை அழிக்க மாட்டான் என நம்பி அகங்காரம் மேலிட அவர்கள் தேவர்கள் அனைவரையும் பலியாளர்களாக்கினர். பிரம்மா, விஷ்ணு முதல் யாவரும் மோன நிலையிலிருந்து சிவபெருமானை வேண்டினர். அவரும் இசைந்து பார்வதியை பங்குனி உத்திரத்தன்று மணம் புரிந்தார். சூரபத்மாயரியாதின் அட்டுழியத்தை அடக்க சிவ மறு அவதாரம் வேண்ட சிவன் தமது ஐந்து முகங்களுடன் அதோ முக்தி நின்றும் ஜோதியை எழுப்பி வாயுவையும் அக்னியையும் அதை ஏந்தி கங்கையில் இடச் செய்தார். கங்கை சரவண பொய்கையில் ஆறு தாமரைகளில் இட்டாள். அங்கு ஆறு ஜோதியும் ஆறு குழந்தைகளாக மாறின. அவர்கள் கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். அதனால் முருகன் காங்கேயன், சரவணபவன், கார்த்திகேயன் என்றும் துதிக்கப்படுகிறான். உமை குழந்தைகளை அழைத்து அணைக்க ஆறு குழந்தைகள், ஆறுமுகம், பன்னிருகை இருகால், ஓருடலாக கந்தனாக ஸ்கந்தன் ஒன்று சேர்ந்தவன் மாறினான். கந்தன் உதித்த தினம் வைகாசி மாத விசாக பௌர்ணமி. அதனால் அவன் பெயர் விசாகன். சிவஜோதியின் மறு உருவம், வேத சொரூபன். அதனால்தான் சுப்பிரமணியன் என்றும் இளையவன் அதனால் குமாரன், மிக அழகானவன். ஆகவே முருகன். முருகா என்றால் அழகு. மு முகுந்தன் என்கிற விஷ்ணு, ரு ருத்ரன் என்கிற சிவன், க கமலத்தில் உதித்த பிரம்மன். ஆக முருகன் மும்மூர்த்திகள் செய்யும் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற மூன்று தொழில்களையும் செய்து மக்களுக்கு அருளும் கருணை வடிவமானவன். ஆறுமுகமான சண்முக தத்துவம் என்னென்ன?
ஒரு முகம் மகாவிஷ்ணுவுக்கு, இருமுகம் அக்னிக்கு, மூன்று முகம் தத்தாத்ரேயருக்கு, நான்கு முகம் பிரம்மனுக்கு, ஐந்து முகம் சிவனுக்கு, அனுமனுக்கு, காயத்ரி தேவிக்கு, ஹேரம்ப கணபதிக்கு, ஆறு முகம் கந்தனுக்கு. நக்கீரர் தமது திருமுருகாற்றுப்படையில் இவ்வாறு கூறுகின்றார். உலகை பிரகாசிக்கச் செய்ய ஒரு முகம், பக்தர்களுக்கு அருள ஒரு முகம், வேள்விகளை காக்க ஒரு முகம், உபதேசம் புரிய ஒரு முகம், தீயோரை அழிக்க ஒரு முகம், பிரபஞ்ச நன்மைக்காக வள்ளியுடன் குலவ ஒரு முகம். சரவணபவ என்பது ஷடசாட்சர மகாமந்திரம், ஆறு எழுத்துக்கள். இதன் மகிமை என்னவென்றால், ஷ லக்ஷ்மி கடாட்சம், ர சரஸ்வதி கடாட்சம், வ போகம் மோக்ஷம், ந சத்ருஜயம், ப மிருத்யுஜயம், வ நோயற்ற வாழ்வு. ஆக பிரணவ ஷடாசரம் கூறி இவ்வாறு பயன்களும் பெறலாம். ஆறுபடை வீடுகளும் ஆறு குண்டலிகளாக விளங்குகின்றன. திருப்பர திருப்பரங்குன்றம் மூலாதாரம், திருச்செந்தூர் சுவாதிஷ்டானம், பழனி மணிபூரகம், சுவாமிமலை அநாகதம், திருத்தணிகை விசுத்தி, பழமுதிர்ச்சோலை ஆக்னை. ஆக ஆறுமுகனாக திருமுருகனை விசாக கார்த்திகை பௌர்ணமி நாட்களில் ஸ்கந்த சஷ்டியில் துதித்து வழிபட்டு குகானந்த அனுபூதி வாரிதியில் மூழ்குவோம். முருகனுக்கு மூன்று மயில்கள் உண்டு. மாங்கனி வேண்டி உலகை சுற்றி வர உதவிய மயில் மந்திர மயில். சூரசம்ஹாரத்தின் போது இந்திரன் மயிலாகி முருகனை தாங்கினான். இது தேவ மயில். பின் சூரனை இரு கூறாக்கியதில் வந்த மயில்தான் அசுர மயில். ஆறு முகமும் பன்னிரண்டு கரங்களும் கொண்ட முருகனின் திருக்கோலத்தை சஷ்டி விழாவின் போது மட்டுமே திருச்செந்தூரில் முழுதாக தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் அங்க வஸ்திரத்தால் மூடிவிடுவார்கள். வியாசர் எழுதிய பதினெட்டு புராணங்களில் ஸ்கந்த புராணம் மிக பெரியது. ஒரு லட்சம் ஸ்லோகங்கள் கொண்டது. மற்ற எல்லா புராணங்களும் சேர்ந்தே மூன்று லட்சம் ஸ்லோகங்கள் தான். கந்தன் பெயர்களால் போற்றப்படுகிறார். வாருங்கள், சஷ்டி விரதம் இருக்கும் முறை பற்றி பார்ப்போம். ஒரு வேளை உணவு சாப்பிட்டு இரண்டு வேளை பட்டினியாக இருக்கலாம். இரண்டு வேளை பட்டினியாக இருந்து ஒரு வேளை சாப்பிடலாம். மூன்று வேளையும் விரதம் கடைபிடித்தால் நெய்வேத்தியம் செய்த பால் மற்றும் வாழைப்பழம் அல்லது ஆப்பிள் சாப்பிடலாம். சிலர் இளநீர் மட்டுமே குடித்து விரதம் கடைபிடிப்பார்கள். சஷ்டி அன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? இதற்காக தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடின வீட்டின் பூஜை அறையில் முருகன் படம் அல்லது விக்கிரகத்தை எடுத்து சுத்தம் செய்து அலங்கரித்து வைத்துக் கொள்ளுங்கள். முருகன் படம் அல்லது விக்கிரகத்திற்கு முன்பு இரண்டு வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வையுங்கள்.
மிளகு விரதம் என்றால் என்ன? சிலர் மிளகு மட்டுமே சாப்பிட்டு விரதம் இருப்பார்கள். அது மிளகு விரதம் என அழைக்கப்படுகிறது. முதல் நாள் ஒரு மிளகு, அடுத்த நாள் இரண்டு மிளகு என ஏழு நாட்களுக்கு மிளகு மட்டுமே சாப்பிடுவார்கள். உடல் நலன் பாதிக்கும் என அச்சப்படுபவர்கள் உப்பு இல்லாத பால் சாதம், தயிர் சாதம் ஆகியவற்றை சாப்பிடலாம். சஷ்டி அன்று நாம் என்ன செய்யலாம்? சஷ்டி தினத்தில் வீட்டில் கந்த சஷ்டி கவசம் ஒலிப்பதும் படிப்பதும் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். வேலைக்கு செல்பவர்கள் காலையில் பூஜையை முடித்து விளக்கை மலையேற்றி விட்டு பின்னர் வேலைக்கு செல்லலாம். மீண்டும் மாலையில் இதேபோல் பூஜை செய்து விரதத்தை முடித்து கொள்ளலாம். கந்த சஷ்டி விரதம் என்றால் என்ன? முருகப்பெருக்கானு முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாக கருதப்படுவது கந்த சஷ்டி விரதம். சிலர் ஆறு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். சிலர் ஏழு நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பார்கள். அவரவரின் விருப்பத்திற்கு ஏற்ப எத்தனை நாள் விரதம் இருப்பது முதலில் முடிவு செய்து கொள்ள வேண்டும். மாத சஷ்டி என்றால் என்ன? முருகப்பெருமானுக்குரிய சிறப்பான விரதங்களில் ஒன்று சஷ்டி விரதம். ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விழாவின் போதே லட்சக்கணக்கானவர்கள் விரதம் இருந்து முருகனை வழிபடுவார்கள். ஆனால் கந்த சஷ்டி காலத்தில் மட்டுமின்றி மாதந்தோறும் வரும் சஷ்டி திதிகளிலும் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபடலாம். கந்த சஷ்டி கவசம் எப்போது நாம் படிக்க வேண்டும்? கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை மாலை என படிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் வேல்மாறல், கந்தகுரு கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்றவற்றையும் படித்து வழிபாடு செய்யலாம். வளர்பிறை சஷ்டி என்றால் என்ன? அமாவாசைக்கு அடுத்து வரும் சஷ்டியை நாம் வளர்பிறை சஷ்டி என்றும், பௌர்ணமியை அடுத்து வரும் சஷ்டி தேய்பிறை சஷ்டி என்றும் அழைக்கப்படுகிறது. நதிகளில் புனிதமானது கங்கை, மலர்களில் சிறந்தது தாமரை, விரதங்களில் சிறப்பு மிக்கது கந்த சஷ்டி விரதமாகும். தேய்பிறை சஷ்டி என்றால் என்ன? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமண தாமதம் இருப்பவர்கள் பொதுவாக சஷ்டி அன்று முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருப்பார்கள். மேலும் ஒருவர் தேய்பிறை சஷ்டி அன்று விரதம் இருக்கும் பொழுது தங்களுடைய கஷ்டங்கள் தீரும் என்றும், வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் செல்வங்கள் உயரும் என்றும் கூறப்படுகிறது. சஷ்டியின் பொருள் என்ன? சஷ்டி என்றால் ஆறு ஆகும். மாதந்தோறும் சஷ்டி திதி வந்தாலும் முருகனுக்குரிய விரத நாட்கள் வந்தாலும் ஐப்பசி மாதம் சுக்கிலபட்சண வளர்ப்பிறையில் பிரதமை முதல் சஷ்டி ஈராக உள்ள ஆறு நாட்களும் கந்த சஷ்டி, மகா கந்த சஷ்டி காலமாகும். இந்த ஆறு நாளையும் சைவர்கள் விரத நாட்களாக கருதுகின்றனர். சஷ்டிக் என்ற பெயரின் அர்த்தம் என்ன? இது பொதுவாக கடவுள் முருகனை குறிப்பிடும் சொல்லாகும். சஷ்டி என்பது ஆறு என்று பொருள் உடையது. முருகனுக்கு ஆறு முகம் இருப்பதால் சஷ்டிக் என்பது முருகனின் பெயராக அமைந்துள்ளது. பெண்களில் சஷ்டிகா என்ற பெயர் வழக்கத்தில் உள்ளது. எப்போது கந்த சஷ்டி?
கந்த சஷ்டி விழாவின் மிகவும் முக்கியமான நாள் ஆறாவது நாளான சஷ்டி தினமாகும். இந்த நாளில்தான் முருகப்பெருமான் சூரபத்மனை சம்ஹாரம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்வு நடைபெறும். கந்த சஷ்டி விழாவின் உச்ச நிகழ்வான சூரசம்ஹாரம் நடைபெறும். சஷ்டி விரதம் இருந்தால் என்ன பலன் கிடைக்கும்? சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பொருள். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிகொள்வான் என்ற பொருளும் உண்டு. கந்த சஷ்டியாக ஐப்பசி மாத சுக்லபட்ச சஷ்டி முதல் அந்த ஆண்டு முழுவதும் வரும் இருபத்தி நாலு சஷ்டிகளிலும் இவ்விரதம் கடைபிடிக்கப்பட வேண்டும். கந்த சஷ்டி எந்த மாதம் வரும்? மாதந்தோறும் சஷ்டி திதி வந்தாலும் முருகனுக்குரிய விரத நாட்கள் வந்தாலும் ஐப்பசி மாதம் சுக்கிலபட்ச வளர்பிறையில் பிரதமை முதல் சஷ்டி ஈராக உள்ள ஆறு நாட்களும் கந்த சஷ்டி ஆகும். இந்த ஆறு நாளையும் சைவர்கள் விரத நாட்களாக கருதுகின்றனர். சஷ்டி விரதம் ஏன் இருப்பது? முருகன் அருள் வேண்டி பக்தர்கள் இருக்கும் விரதங்களுள் மிகச் சிறப்புடையது சஷ்டி விரதம். இந்த விரதத்தை மனதில் கொண்டே சஷ்டியில் இருந்தாலும் அகப்பையில் வரும் என்ற பழமொழி எழுந்தது. சஷ்டி விரதம் இருந்தால் நல்ல குழந்தை பேறு கிடைக்கும் என்பது பொருள். சஷ்டி விரதம் இருந்தால் நம் உள்ளத்தில் இறைவன் குடிகொள்வான் என்ற பொருளும் உண்டு. முருகனுக்கு என்ன மாலை அணிய வேண்டும்? முருகனுக்கு மாலை அணிவதற்கு முன் தெரிந்து கொள்ள வேண்டியவை. மொத்தம் இரண்டு ருத்ராட்ச மாலை அணிய வேண்டும். அதில் ஒரு மாலை பிரதானம். அதில் முருகப்பெருமானின் திருவுருவம் பொறித்த டாலர் அணிந்து கொள்ள வேண்டும். மற்றொன்று துணை மாலை. முருகனை எப்படி வழிபட வேண்டும்? கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, திருப்புகழ் ஆகியவற்றில் இருந்து ஏதாவது ஒரு பாடலை தினமும் பாராயணம் செய்ய வேண்டும். பாடலை பாடும்போது கையில் பூக்களை வைத்துக்கொண்டு பாட வேண்டும். கண்களை மூடி முருகன் பாடலை பாடக்கூடாது. முருகப்பெருமானின் முகத்தை பார்த்து படிதான் நாம் பாட வேண்டும். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.